ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் பெரியாழ்வார் திருமொழியான மூன்றாம் பத்தில் ஆறாம் திருமொழியில் மூன்றாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். வானிளவரசு வைகுந்த குட்டன் வாசுதேவன் மதுரை மன்னன் நந்தகோன் இளவரசு கோவலர் குட்டன் கோவிந்தன் குழல்கொடு ஊதினபோது வான் இளம்படியர் வந்து வந்து ஈண்டி மனமுருகி மலர் கண்கள் பனிப்ப தேனளவு செறிகூந்தல் அவிர சென்னி வேர்ப்ப செவி சேர்த்து நின்றனரே. பரமபதத்து இளவரசன் வைகுந்தநாதன் வசுதேவ குமாரனும் வடமதுரைக்கு தலைவனும் நந்தகோபரின் மகனும் ஆயர் சிறுவனும் பசுக்களை காப்பவனும் ஆகிய கண்ணன் புல்லாங்குழலில் ஊதின இசையை கேட்டு தேவலோகத்து இளமகளிர் வந்து குவிந்தனர். மனம் உருகினர். அவர்கள் கண்கள் பனிப்ப, நெற்றி வியர்க்க, கூந்தல் அவிழ்ந்து அலைய, அதனால் தலைப்பு விழத் தேனும் துளிர்த்தது. ஆய்ச்சியர்கள் இங்ஙனமாக கண்ணனின் குழலோசையை காது கொடுத்து கேட்டு நின்றனர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.